ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா வருண்ஜோதி டெக்ஸ் அப்படின்ற ஜவுளி கடையில் தான் இருக்கோம். இந்த கடை எங்கே இருக்குது அப்படின்னா Madurai யில் கீழவாசல் பக்கத்தில் ஆனந்தா மெட்டல்னு ஒரு பாத்திர கடை. அந்த பாத்திர கடைக்கு அப்படியே ஆப்போசிட்டில் நம்ம கடை வருண்ஜோதி டெக்ஸ். நம்மகிட்ட நிறைய கலெக்ஷன், எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ், ஏகப்பட்ட மாடல், இது எல்லாம் வந்துகிட்டே இருக்கும். வர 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 வீடியோஸ் போட்டுகிட்டே இருப்போம், அதை நீங்கள் பாருங்கள். நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் ஆன்லைன் இது எல்லாமே நம்ம சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆன்லைனில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணால் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருங்க, அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரியான ஒரு ஆப்ஷன்ஸு. இன்றைக்கி நம்ம என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பராக விலை கம்மியாக ஆஃபர் ப்ரைஸில் போட்டிருக்கோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே வெறும் இரநூத்தம்பது ரூபாய்க்கு உண்டான ஒரு சூப்பரான டாப்ஸ் கலெக்ஷன்ஸு. இதை பாருங்கள், அருமையாக ஸ்டோன் வச்சு சூப்பராக இருக்குது. ஒரு பிரமாதமான கலெக்ஷன்ஸு, ஏகப்பட்ட மாடல், எக்கச்சக்கமான டிசைன்ஸு. இது எல்லாமே ரேட் ரொம்ப கம்மியான ப்ரைஸில் வருது. ஓகே, இப்போ பாருங்கள் இந்த கலெக்ஷன்ஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்கா? ஒரு பிரமாதமான கலெக்ஷன்ஸ் அப்படியே சொல்லணும், ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பிரமாதமான கலெக்ஷன். ஓகேவா? செம்மையாக இருக்கா? அழகாக இருக்கா? இங்கே பாருங்கள், லாங் சைஸ் பாருங்க, நல்ல லாங் சைஸு, சூப்பரான டாப்ஸ், ஒரு அட்டகாசமான மாடல் கலெக்ஷன்ஸ், செமையான டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே எவ்வளவு? வெறும் இரநூத்தம்பது ரூபா. சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், இதுவுமே ஒரு பிரம்மாண்டமான கலெக்ஷன்ஸு, சிந்தடிக்கில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஒரு அருமையான மாடலு. பார்த்தீங்கன்னா இங்கே இருங்க, எம்ப்ராய்டிங் வச்சு சூப்பராக இருக்கும். நல்ல அருமையான டிசைன்ஸு. உங்களுக்கு பார்டர்லேயே ஒரு எம்ப்ராய்டிங் கொடுத்துருக்காங்க, சூப்பராக இருக்கும். பிரம்மாண்டமான கலெக்ஷன்ஸ், ஒரு அருமையான மாடல் டிசைன்ஸ் உள்ள ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான் அக்கா நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. சரியா? எப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஓகே, இங்கே இருங்க, சூப்பராக இருக்கா? ஒரு அருமையான கலெக்ஷனு. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு, அதுபோல் ஆஃபீஸ் ஸ்டாஃபு, ஆஃபீஸுக்கு போகிறவங்க, ஒர்க்குக்கு போகிறவங்க, இவங்க எல்லாருமே ரெகுலர் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு அருமையான டாப்ஸ் வந்து எழுநூறுவா எண்ணூறுரூவா மதிப்புள்ள டாப்ஸ் தான் உங்களுக்கு இரநூத்தம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஒன் டைம் நீங்கள் வந்து கண்டிப்பான முறையில் நேரடியாக விஷ் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இல்லை நான் வெளியூர்ப்பா வர முடியலை அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஆன்லைனில் நீங்கள் புக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கீழே நம்பர் கொடுத்துருக்கேன் ஸ்க்ரீனில், அதை பார்த்து நீங்கள் வந்து ஹாய்னு மெசேஜ் போட்டு பேசாமல் இருந்துடாதீங்க. தயவு செய்து ரிப்ளை வராது, ஓப்பனாக தான் சொல்கிறேன். இந்த இருங்க, ஃபோன் பண்ணி பேசுங்க, கண்டிப்பான முறையில் உங்களுக்கு ரிப்ளை வரும். வீடியோ கால் ஆப்ஷன் கூட இருக்குது, நீங்கள் வீடியோ காலில் பார்த்து கூட செலக்ட் பண்ணலாம். சரிங்களா? நிறைய மெசேஜ் வரும்னா எங்களால் முடியலை. ஒன் டைம் ஃபோன் பண்ணிடுங்க, உங்களுக்கு அதுக்கப்புறம் வாட்ஸ்அப்பில் ஆன்லைனில் வந்துடுவாங்க. சரிங்களா? இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்கா? ஒரு பிரம்மாண்டமான கலெக்ஷன். அதே மாதிரி ஆன்லைனில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது, நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது, நீங்கள் அதை பயன்படுத்திக்கிங்க. ஓகே, இந்த இருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஒரு பிரமாதமான கலெக்ஷன் தான் இப்போ நீங்கள் பார்க்குற பூராமே. இங்கே பாருங்கள், இதையும் பாருங்கள், சும்மா அள்ளுது பாருங்கள். இங்கே இருங்க, சூப்பராக இருக்கா? எப்படி இருக்குது பார்த்தீங்களா? செம்ம கலெக்ஷனு. எப்படி இருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், இதையும் பாருங்கள். பார்க்கத்தான் உங்களுக்கு வந்து டாப்ஸு கலரு டிசைன் டிசைனாக தெரியும். துணியை மெட்டீரியல் தொட்டு பார்த்தீங்கன்னா இதை விட பிரமாதமாக தெரியும். சரியா? யூஸ் பண்ணி பாருங்க. இங்கே இருங்க, செம்ம கலெக்ஷன், சூப்பர் டிசைன்ஸ். என்ன டிசைன்? Super design. இங்கே பாருங்க, பிளாக்கு சூப்பராக இருக்குது. தம்பிக்கு பிடிச்ச கலர். இங்கே இருங்க, செம்ம கலெக்ஷன். இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கா? ஒரு பிரமாதமான கலெக்ஷன். இங்கே இருங்க, இதையும் பாருங்க, எப்படி இருக்கு பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கா? கலர் கலராக ஜொலிக்கக்கூடிய ஒரு சூப்பர் க கலெக்ஷனு. நீங்கள் எந்த மாதிரி நீங்கள் வந்து லெகின்ஸ் இந்த மாதிரி எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா மல்டி கலராக இருக்குது, செம்மையாக இருக்குது, சூப்பர் டிசைன்ஸ். இங்கே இருங்க, எப்படி இருக்கு பார்த்தீங்களா? எப்படி இருக்குது? செம்மையாக இருக்கா? சூப்பராக இருக்கும். கலெக்ஷன்ஸ் வந்து இரநூத்தம்பது ரூபா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாதிக்கு மேலே டிஸ்கவுண்ட்டு தான். ஓகேவா? ஒரு அறநூறுவா எழுநூறுவா மதிப்புள்ள டாப்ஸு இரநூத்தம்பது ரூபா. நீங்கள் தாராளமாக வந்து வாங்கி. எங்கே இருங்க, சூப்பராக இருக்கும். கலெக்ஷன்ஸ் எல்லாமே பிரம்மாண்டமாக இருக்குது. ஓகே, இங்கே பாருங்கள், அடுத்த கலெக்ஷன். இது எப்படி இருக்குது? எப்படிக்கா இருக்குது? சூப்பராக இருக்கும். ஒரு அருமையான டாப்ஸ் கலெக்ஷன் தான் அக்கா நீங்கள் பார்த்துக்கிறீங்க. இங்கே பாருங்கள், அருமையான டாப்ஸ் சூப்பராக இருக்கும். இதையும் பாருங்கள், எப்படி இருக்குது? சூப்பர் கலெக்ஷன், ஏகப்பட்ட மாடல், எக்கச்சக்கமான கலர் டிசைன்ஸ். எப்படி இருக்குது? செம்மையாக இருக்கும். இங்கே பாருங்கள், இதுவுமே டாப்ஸ் சூப்பராக, லாங் சைஸ் செம்மையாக இருக்குது. இரநூத்தம்பது தான், டூ ஃபிஃப்டி அள்ளிக்கோங்க, அவ்வளோதான். ஆஃபர்ஸ் ஒரு சூப்பராக செமையான ஆஃபர் ரேட்டில் வந்து உங்களுக்கு அருமையான டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் இந்த வீடியோவில் நம்ம காமிச்சிக்கிட்டு இருக்கோம். சூப்பராக இருக்கா? ஒரு பிரம்மாண்டமான கலெக்ஷனாக, ஏகப்பட்ட மாடலாக, எக்கச்சக்கமான கலராக. இங்கே பாருங்கள், எப்படி இருக்கும் பாருங்கள். இதை பாருங்கள், இதையும் பாருங்கள், சூப்பர் கலெக்ஷன். இங்கே பாருங்கள், ஒரு தரமான டாப்ஸ் கலெக்ஷன்ஸ். நீங்கள் பார்த்துட்டு இருக்க என்னது? ஒரு தரமான டாப்ஸ் கலெக்ஷன் சூப்பராக இருக்கும். இதே மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்குது. வர வர வீடியோஸ் போட்டுகிட்டே போய் அதையும் நீங்கள் பாருங்கள். தொடர்ந்து நம்மகிட்ட கலெக்ஷன்ஸு நிறையா வருது. உங்களுக்கு பாருங்கள், இந்த கலரை பாருங்கள், சூப்பராக இருக்கா? ஒரு பிரம்மாண்டமான கலெக்ஷன்ஸு, எல்லாருக்கும் பிடிச்ச கலர், நல்ல ஒரு இங்கிலீஷ் கலர் சூப்பராக இருக்குது. துணி நல்லா சாஃப்டாக நல்லா இருக்குது. உங்களுக்கு வந்து நல்ல சிம்பிளான எம்ப்ராய்டிங் டிசைன் கொடுத்துருக்காங்க, செம்மையாக இருக்குது. சூப்பரான கலெக்ஷன் தான் அக்கா நீங்கள் பார்க்குறது, சூப்பரான கலெக்ஷன் தான். ஓகேவா?
இதே மாதிரி தொடர்ந்து வந்து நம்ம வீடியோவில் வந்து daily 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 collections எல்லாமே வீடியோவை எடுத்து போட்டுக்கிட்டே இருப்போம். அதை நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கங்க. குறிப்பாக வந்து ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தயவுசெய்து மெசேஜ் மட்டும் போட்டு அமைதியாக இருந்துடாதீங்க. தயவு செய்து ஒரு கால் பண்ணி பேசுங்க, உங்களுக்கு கண்டிப்பான முறையில் ரிப்ளை கிடைக்கும். நீங்கள் கால் பண்ணாமல் இருக்காதீங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் வந்து ஆன்லைனில் வந்து ஆஃபர் நிறையா கொடுக்குறோம். இது எல்லாமே வந்து விளக்கமாக சொல்ல முடியாது, ரொம்ப லாங்காக பேசுன மாதிரி தெரியும். அதுக்காக உங்களுக்கு நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணக்கூடியவங்க ஃபோனில் நல்லா விவரம் கேட்டுக்குங்க. நிறைய ஆஃபர்ஸ் இருக்குது, அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. தொடர்ந்து நேரடியாக மக்கள் வந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னால் நம்ம கடை எங்கே இருக்குன்றதையும் சொல்லிடுறேன். நம்ம கடை Madurai யில் கீழவாசல் பக்கத்தில் ஆனந்தா மெட்டல் அப்படின்னு சொல்லி ஒரு பாத்திர கடை. அந்த பாத்திர கடைக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் நம்ம கடை வருண்ஜோதி டெக்ஸ் அமைஞ்சிருக்கு. தொடர்ந்து கலெக்ஷன்ஸ் நிறையா வருது, வீடியோ மக்கள் பார்க்குறாங்க, பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. தொடர்ந்து நீங்கள் ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.